Vayalur Murugan துணை. அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பின் பதினான்காவது பாடல். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திசைக்கிரியை என்பது எல்லா திசைகளில் உள்ள மலைகள். கிரி என்பது மலை. முதற்குலிசன் என்பது தேவர்களின் தலைவனான இந்திரன். அறுத்த சிறை என்பது வெட்டி வீழ்த்திய இறக்கைகள். முளைத்ததென என்பது மீண்டும் முளைத்தது போல். முகட்டினிடை பறக்க என்பது அண்டங்களுக்கு மேல் பகுதியில் பறக்கும். அற விசைத்ததிர ஓடும் என்பது சொல்ல இயலாத அளவு வேகமாய் ஓடும். முற்காலத்தில் மலைகள் உலகோருக்கு கேடு விளைவித்ததனால் தேவர்களின் தலைவனாகிய இந்திரன் மலைகளின் சிறகுகளை அறுத்தெறிந்தான். அவைகள் நிலத்தில் அழுந்தி அமைதியாய் ஆகின. பின்பு விண்ணில் பறக்கும் போது வேல் படையின் வேகம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிர வைக்கும் வேகத்தில் பறந்தனவாம். இதனை பார்ப்பதற்கு இந்திரன் வீழ்த்திய மலைகளுக்கு மீண்டும் சிறகுகள் முளைத்தனவோ, மீண்டும் மலைகள் பறக்கின்றனவோ என்று அஞ்சும் அளவிற்கு இருந்தது. இந்த பாடலில் வேலின் வேகத்தையும் வெற்றி பெறுவதற்கான முனைப்பையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தம் பக்தர்களுக்கு எந்த இடத்திலும் அதிவேகமாய் வந்து முனைப்போடு செயல்பட்டு நம்மை காப்பதற்கே வேல் தயாராக இருக்கின்றது. எந்த ஒரு காரியமும் துரிதமாய் செயல்படுத்த, நீண்ட நாட்களாக இழுபறியில் இருக்கும் பிரச்சனைகள் வேகமாக ஒரு தீர்வுக்கு வர, அன்றாட வியாபாரம் சிறக்க, நாம் செய்யும் செயல்களில் சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாய் செயல்பட, உடல் தெம்பாய் புத்துணர்ச்சியோடு இருக்க இந்த பாடலை படிக்கலாம். நம் வளர்ச்சியை தடுக்க, நமக்கு கேடு விளைவிக்க சதி வேலை செய்யும் எவரையும் நம்மிடம் அண்ட விடாமல் வேகமாய் வேல் வந்து காத்து துணை புரியும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.